ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னா மீன் தாங்க. மீன் வாங்க போயிருந்தேன். செங்காங் மார்க்கெட்டுக்கு தான் போயிருந்தேன் இன்றைக்கி. இறாலு நிறையா இருந்தது, அப்புறம் கனவா மீன் இருந்தது. நான் வந்து அந்த வெள்ளை கலரு இறால் தான் வாங்கினேன். நான் 1 கிலோ வாங்கினேன். ஏன்னா நாங்கள் 2 பேர் தான். கனவா மீன் வாங்கி ரொம்ப நாளாக அது க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது, அது கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்தது. சரின்னு நான் வாங்கலை. மீன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் மீன் வாங்கினேன் நிறையா. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இந்த கிழங்கா மீன் இருக்குது பாருங்கள், அதை பார்த்துங்க. அந்த மீன் நான் வாங்க போன அன்னைக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து பார்த்து அதை ஃப்ரை பண்ணி பார்த்தா ஊரில் ஒரு ஸ்மெல் ஒன்று வரும், இந்த பவுடர் போட்டது. அதே ஸ்மெல்லு வந்ததுங்க. அப்படியே தூக்கி போட்டாச்சு. கஷ்டமாக போயிட்டு. சிங்கப்பூரில் இப்படிலாம் இருக்குன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தால் நான் அங்கேயே செக் பண்ணி வாங்கியிருப்பேன். அதுக்கப்புறம் தூக்கி போட்டாச்சு. அதை தூக்கி போட்டு அப்புறம் திரும்ப போய் இந்த வாரம் போயிட்டு சொன்னோம் இந்த மாதிரின்னு. உடனே அவர் எதுவுமே சொல்லலை. டக்குன்னு என்ன பண்ணிட்டாரு, அதே மீனில் இன்னொரு 1 கிலோ கொடுத்தாரு. வாங்கிட்டு வந்து சமைச்சோம், நல்லா இருந்தது. இதெல்லாம் இதுங்க பன்னிக்கறி போல இருக்குது, ஒரு வித்தியாசமான கலரில் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் காயெலாம் வாங்கினோம். காயெலாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.